Anish Immo A G Swiss நாட்டில் எந்த மாநிலத்திலும் வீடுகள் வாங்குவதற்கும் வீடுகள் கட்டுவதற்கும் சுவிஸில் அங்கீகாரம் பெற்ற நிறுவனம் Anisch Immo A G Switzerland.
வணக்கம் அன்பு வாடிக்கையாளருக்கு, அன்பு தமிழ் உறவுகளுக்கு. ஆஹ் இது வந்து Anisch Immo. அதாவது நாங்கள் போன முறையே மூன்றாம் தேதி உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதாவது வீட்டுக்கான வங்கி கடன்கள், வீட்டுக் கடன்கள் இப்பொழுது மீண்டும் குறைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் அடுத்த வருடம் மார்ச் மாதம் மார்ச் மாதமும் மீண்டும் குறைக்கப்படும் என்பதையும் என்பதை நாங்கள் அ- அறிந்துள்ளோம். அதை உங்களுக்கு அறிய தருவோம்.
உங்கள் கனவுகளை நனவாக்கி உங்களுக்கு உதவ காத்திருக்கிறது Anisch Immo A G Switzerland.
அது மட்டுமின்றி நீங்கள் இனிமேல் உங்களோட வீட்டு கடனை பத்து வருடத்துக்கு செய்வதாக இருந்தால் ஒன்று தசம் ஒன்று, ஒன்று தசம் ரெண்டு அப்படியான இதிலிருந்து நீங்கள் பெறக்கூடியதாக இப்பொழுது இருக்கின்றது, நடைமுறைக்கு வந்துள்ளது. நீங்கள் யாராவது சரோன் வரியாபன் அப்படியான வீட்டுக் கடன்களை நீங்கள் வங்கியில் வைத்திருப்பதால் அதை நீங்கள் இப்போது ஃபிக்ஸ் ஆக்கி கொள்ளலாம். அஞ்சு வருடமோ பத்து வருடமோ அதுக்கு நீங்கள் மாற்றி கொள்ளலாம். மற்றும் நீங்கள் வேறு வங்கிகளில் உங்களுக்கான வீட்டுக்கடன் கூட இருப்பினும் நீங்கள் புதுசாக வீடு வாங்க வேணுமா, அதுக்கான சகல உதவிகளையும் நாங்கள் செய்திருவோம். அது மட்டுமின்றி நீங்கள் வீடு இருப்பின் வீடு வாங்கி அஞ்சு வருடம் முடிந்திருந்தால் நீங்கள் இன்னொரு வீடு வாங்குவதற்கான உதவிகளையும் நாங்கள் செய்திருவோம். மற்றும் நீங்கள் அஹ், வீடை இன்னொருவரோடு சேர்ந்து வாங்குவதாயிருந்தின், ஸோ ரெண்டாவது மூன்றாவது அஹ், ஆளுடன் சேர்ந்து வாங்குவதாயின் அதுக்கான அஹ், அலுவலர்களை நாங்கள் உங்களுக்கு செய்கிறோம். சுவிஸில் உள்ள அத்தனை மாநிலங்களும் உங்களுக்கான வீட்டுக்கடனை புதுசாக வீடு வாங்குவதற்கு சக உதவியை நாங்கள் செய்கிறோம்.
சுவிஸ் சட்ட வரையறைகளுக்கேற்ப பல்லாண்டு காலமாய் இயங்கும் அனீஷ்.
அது மட்டுமின்றி அஹ், நீங்கள் உங்கள் வீடு இப்போ உள்ள வீடு நீங்கள் மூன்று சிமர் போகணுங்கிறது, நாலு சிமர் போகணுங்கிறது, நீங்கள் இந்த பெரிய வீடு வாங்க போவதாக இருப்பின் இந்த வீடை விற்பதாக நான் அதை விற்று தருவதற்கான சகல உதவிகளை நாங்கள் செய்கிறோம். என்னிடம் உள்ள கஸ்டமர் பல இடங்களில் பல வீடுகளை தேடுகிறார்கள், தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நம்மிடம் உள்ள வாடிக்கையாளருக்கு உங்கள் வீடுகளை விற்று தருவதற்கான ஆவணங்களை உங்களுக்கு செய்திருப்போம்.
வீட்டை வாங்குதல், புதுசாக வாங்குதல், புது உங்களோட வீட்டை விற்று இன்னொரு வீடு வாங்குதல், அல்லது வீடு புதுசாக வாங்குவதாயின் Swiss இல் அத்தனை மாநிலங்களுக்கும் உங்களுக்கான வீட்டுக்கான வங்கியுள்ளான விஷயங்களை நான் உங்களுக்கு நல்ல முறையில் செய்துடுவோம். நன்றி.
சுவிஸ் சட்ட வரையறைகளுக்கேற்ப பல்லாண்டு காலமாய் இயங்கும் அனீஷ்
இப்போதைக்கும் நீங்கள் வார ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கடைசியில் இருப்பதாயிரம் இது இப்போவே நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கான அளவுகளை நீங்கள் பார்க்கலாம். மற்றும் வேறு வங்கிகளில் நீங்கள் உங்களுடைய வீட்டு கடன் கூடிய வட்டி இருப்பின் அதை நாங்கள் குறைந்த விகிதத்துக்கு மாற்றித் தருவோம். அப்படி மாற்றுவதற்கு என்னென்ன தேவை என்பதை இங்கே கீழே இதில் போட்டிருக்கிறோம். எங்களுடைய வெப்சைட் அனிஷ் குளோபால் பூசேகா, அங்கேயும் நீங்கள் போய் பார்க்கலாம். என்னென்ன டாக்குமெண்ட் தேவை என்றது போட்டிருக்கோம். அவ்வளோ டாக்குமெண்ட் அனுப்பினா நான் உங்களை உங்களுக்கு வேறு வங்கியில் குறைந்த வட்டி வீதத்துக்கு உங்களுக்கு மாற்றி தரலாம். மற்றும் இந்த முடிவதற்கு மூன்று மாதமோ ஆறு மாதம் இருந்தாலும் நீங்கள் இதை மாற்றிக்கொள்ளலாம், ஃபிக்ஸ் ஆக்கலாம். அதாவது மூன்று வருஷமோ அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ என்று சொல்லி நீங்கள் ஃபிக்ஸ் ஆகலாம். நீங்கள் இப்பொழுது பத்து வருஷம் செய்வதாக இருந்தால் அப் ஒன்று சென்ட் ரெண்டுலேருந்து சில ஒரு மூன்று ஒரு வங்கியில் பொறுத்து அந்த வட்டி விகிதங்கள் இருக்கும். ஆகவே நீங்கள் கூடிய வங்கி கடன் இருப்பின் அதை குறைந்த மாற்றி தருவோம்.
அங்கீகாரம் பெற்ற முதன்மை நிதி ஆலோசனை நிறுவனம்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் சொந்த வீடு வாங்க விரும்புகிறீர்களா? உங்களுக்கான சரியான நிதி உதவியை நாடு தழுவிய ரீதியில் செய்து தரப்படும். பழைய வீட்டுக் கடனை புதிய வங்கியில் மாற்றுதல், வீட்டை வைத்து இன்னொரு வீடு வாங்குதல், வீடு விற்பனை செய்தல், வீடு வாங்குதல் அத்தனைக்கும் Anisch Immo.